இன்று வேலையில்லாமை கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அரசு வெளியிடுகிற புள்ளி விவரங்களை எல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மொத்த வேலையில்லாமை எட்டு சதவீதம். பட்டதாரிகள் மத்தியிலே, பட்டம் பெற்றவர்கள் மத்தியிலே வேலை இல்லாமை நாற்பத்தி ரெண்டு சதவீதம். அது பல உதாரணங்களை சொல்ல முடியும், அதையெல்லாம் இப்பொழுது சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த வேலை இல்லாமையை போக்குவதற்கு முதல் வழி மத்திய அரசிலே இருக்கக்கூடிய காலி இடங்களை நிரப்புவது. முப்பது லட்சம் காலி இடங்கள் இருக்கின்றன. முப்பது லட்சம். இந்த முப்பது லட்சம் இடங்களையும் பூர்த்தி செய்யலாம், பூர்த்தி செய்ய வேண்டும். இவை அனுமதிக்கப்பட்ட பதவிகள். ஆக எங்களுடைய முதல் கேரண்டி, Congress கட்சியின் தலைமையிலே அரசு அமைந்தால் முதல் கேரண்டி முப்பது லட்சம் காலி இடங்களையும் பூர்த்தி செய். அவங்க சாதாரண ஆட்களாக இருக்க முடியாது. மிகப்பெரிய பின்னணி அவர்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய பின்னணி இல்லாமல் இந்த மாதிரி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஒரு சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுகிறது. அதை அடுத்து ரெண்டு நிகழ்வுகள் உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே நடந்திருக்கே. இழப்பீடு வழங்கப்படும்னு சொல்லியிருக்கோம். இழப்பீடு எப்படி வழங்குவது, எவ்வளவு வழங்குவது, அதெல்லாம் யோசிக்க வேண்டியது. ஆனால் இந்த கேரண்டியே மிக முக்கியம். இழப்பீடு வழங்க வேண்டும். ஏன்னா எத்தனை குடும்பங்கள் இந்த ரயில் டிக்கெட்டு, பஸ் டிக்கெட்டு, தங்குற இடம், பயிற்சி, அதுக்கெல்லாம் எவ்வளவு ரூபா செலவழிச்சிருப்பாங்க. அந்த தொகையாவது இழப்பீடு செய்யணும்ல.
சார், இப்போ தேர்ட்டி லேக் ஜாப்ஸ் ஃபில் பண்ணுவீங்க, அது எக்ஸ்செக்கருக்கு ஒரு பர்டன் ஆகாது, ஃபர்தர் பர்டன் ஆல்ரெடி வந்து டெட்லாம் ரொம்ப அதிகமாக போயின்னு இருக்கு, ஃபர்தராக பர்டன் ஆகும்.
வேலை இல்லாமை சுமை இல்லையா? வேலையில போட்டா சுமைங்கிறீங்க, வேலை இல்லாமையே மிகப்பெரிய சுமை தானே. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த முப்பது லட்சமும் சாங்ஷன் போஸ்ட், ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட இடங்கள் தான். இப்ப ஒரு பள்ளிக்கூடத்துல இரண்டு ஆசிரியர்களை நியமிக்கணும்னா ஒரு ஆசிரியர் இருந்தா ஓராசிரியர் பள்ளிகளே இந்தியாவில் பல லட்சம் இருக்கு. ஒரு ஆசிரியர் பள்ளியில ஐந்து வகுப்புகள் இருந்தா ஒரு ஆசிரியர் எப்படி ஐந்து வகுப்புகளுக்கு பாடம் எடுப்பாரு?
அதுவே வேலை இல்லாமையே மிகப்பெரிய சுமை. அந்த காலியிடங்களை பூர்த்தி செய்யாமல் இருப்பதே கல்வித்துறையில மிகப்பெரிய சுமை. வேலையில பூர்த்தி செய்தால் சுமைங்கிறது நிதி நிதி சுமை ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்கு சாங்ஷன் போஸ்ட் ஏற்கனவே இது தேவைன்னு தானே நீங்க சாங்ஷன் பண்ணியிருக்கீங்க. அந்த சுமையெல்லாம் இந்த நாடு ஏற்றுக்கணும். ஏன்னா வேலை இல்லாமை என்பது அதை விட மிகப்பெரிய சுமை. எங்க ஊர்ல ஒரு நரிக்குறவர் மகனுக்கு கல்வி கடன் கிடைச்சு அழகப்பா பல்கலைக்கழகத்துல படிச்சு பட்டதாரி ஆயிருக்கார். ஆக அதே வங்கி தான் இப்ப இருக்கு. இன்னைக்கு ஏன் கல்வி கடன் கிடைக்க மாட்டேங்குது? பிணையம் இல்லாமல், கொலாட்ரல் இல்லாமல் ஏன் கல்வி கடன் கிடைக்க மாட்டேங்குது? கொலாட்ரல் கொடுக்கறவங்களுக்கு கல்வி கடன் கிடைச்சிருது, அவங்க ஏற்கனவே கடன் பெற்றவர்கள் தான். நரிக்குறவர் மகனுக்கு இன்னைக்கு கல்வி கடன் கிடைக்குமா? ஆக கட்டமைப்பை மாற்ற வேண்டாம், விதிகளை செம்மையாக திருத்தி எழுதி அந்த விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னாலே வங்கிகளுடைய நடவடிக்கை மாறிவிடும்.
Congress ஓட வாக்குறுதிகள் நிறைய இருக்கு. அதே பக்கம் பாஜகவும் அவங்களுடைய வாக்குறுதியை கொடுப்பாங்க. ஆனா சாமானிய மக்களோட கனெக்ட் ஆகக்கூடிய சில விஷயங்கள், சிலிண்டர் விலை குறை.
இந்த விலை குறைப்பை நான் வரவேற்கிறேன். பிரதமர் நூறு ரூபா குறைச்சிருக்கார், அது போதாது. நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நூறு ரூபா கூட்ட மாட்டேன்னு சொல்லணும். அவர் நூறு ரூபா குறைச்சவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த குறைத்த நூறு ரூபாயை கூட்ட மாட்டேன்னு சொல்லட்டுமே. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி குஜராத் முதலமைச்சராக இருக்க போது பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதமர் வேட்பாளராக அவர் முன்னிறுத்தப்பட்ட போது என்ன சொன்னார்? பெட்ரோல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் ஐம்பது ரூபா, டீசல் நாற்பது ரூபா. செஞ்சாங்களா? ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வங்கி கடன் வங்கி கணக்கிலையும் பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்னாங்க, போட்டாங்களா? ரெண்டு கோடி ரூபா வேலை தர்றேன்னு சொன்னாங்க, ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலைகளை தருகிறோம்னு சொன்னார்கள், செய்தார்களா? ஆக தேர்தலுக்கு முன்னாடி நூறு ரூபா குறைக்கிறதுங்கிறது தேர்தலுக்கு பிறகு நூறு ரூபா கூட்ட மாட்டேன்னு சொல்லணும்.
வயநாடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் திரு ராகுல் காந்தி போட்டிடுறாரு.
இல்லை இல்லை, வயநாடு அரசியல்
போயிருக்கா?
கொள்கைகளை பற்றி பேசுவோம்.
ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பண்றதுக்கு Congress நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு வரோம்.
ஆமாம்,
அது தேர்தல் வாக்குறுதியில எப்படி இருக்கும், அதுக்கான சாத்தியங்கள்?
தேர்தல் வாக்குறுதி இல்லை, போன தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருந்தோம் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ.
இந்த ஜிஎஸ்டி சட்டம் பிழையான சட்டம், தவறான சட்டம். இந்த சட்டத்தை முன்மொழிந்த போதே நாடாளுமன்றத்தில் திரு அருண் ஜேட்லி அவர்களை பார்த்து நாங்கள் எல்லாம் சொன்னோம், இந்த சட்டத்தை கொண்டாடாதீங்க, ஜூலை மாதம் முதல் தேதி கொண்டாடணும்னு ஒன்றும் விதி கிடையாது, மூணு மாதம் தள்ளி போடுங்க, புதிய வரைவு சட்டத்தை தயாரிங்க, நாங்கள் பார்க்குறோம், அப்புறம் நிறைவேற்றோம். இல்லை இல்லை நான் ஜூலை ஒன்றாம் தேதியே கொண்டாடணும். அதனால தான் நள்ளிரவில் நாடாளுமன்றத்தை கூட்டி மேளமெல்லாம் அடித்து இந்த சட்டத்தை கொண்டாந்தாங்க. இந்த சட்டம் பிழையான சட்டம். நீங்கள் வர்த்தகர்கள், சிறிய வர்த்தகர்லேருந்து பெரிய கம்பெனிகள் எல்லாரையும் கூப்பிட்டு கேளுங்க, ஒரு கோரிக்கையில் ஒரே குரலில் பதில் சொல்லுவாங்க, இந்த ஜிஎஸ்டி சட்டத்தை திருத்துங்க. பெரிய முதலாளிகளாகட்டும், சிறு தொழிலாகட்டும், வியாபாரிகளாகட்டும், ஒரு டிமாண்டில் எல்லாரும் ஒத்து போகிறாங்க, இந்த ஜிஎஸ்டி சட்டத்தை மாற்றுங்க. எல்லா மாநிலங்களும் இந்த ஜிஎஸ்டி சட்டத்தை எதிர்த்த எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. ஆக ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ நாங்கள் தெளிவாக இருக்கோம், அது ஒன்றும் சந்தேகமே வேண்டாம்.
அந்த ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள தங்கம், பெட்ரோல், டீசல் கொண்டு வரப்படுமா? பொதுமக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
பெட்ரோல் டீசல் கொண்டு வருவதற்கு அரசியல் சாசனத்தில் திருத்தம் செய்யணும். நாங்கள் சொல்கிறோம், இந்த ஜிஎஸ்டி சட்டத்தை முதல்ல திருத்தி அமைக்கணும். பெட்ரோல் டீசலை கொண்டு வருவதா இல்லையா என்பதை மாநிலங்களோடு கலந்து தான் முடிவெடுக்கணும். ஏன்னா மாநிலங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய வருவாயே மதுபானத்தை தவிர பெட்ரோல் டீசல் தான். மாநிலங்களை கலந்து முடிவெடுக்கணும்.
தமிழ்நாட்டிற்கு அடுத்தடுத்த பிரதமருடைய வருகை வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்குது அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இது ஏதாவது ஒரு தேர்தல் எதிரொலியா இருக்குமா?
மக்கள் மத்தியில் உற்சாகம் இருக்கா தெரியாது. ஆனால் பத்திரிகைகள் எல்லாம் எட்டு காலம் ஆறு காலம் மூணு பக்கம் போடும்போது உங்களுக்கு மத்தியில் உற்சா உற்சாகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து அவரை ஒரு கேள்வி கேட்கணும். ஏன் எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸை பற்றி பேச மாட்டேங்கிறாரு? ஏன் வேலை இல்லாமையை பற்றி பேச மாட்டேங்கிறாரு? ஏன் விலைவாசி உயர்வை பற்றி பேச மாட்டேங்கிறாருன்னு கேளுங்க. யாராவது கொஞ்சம் முந்தி அடிச்சுட்டு போய் கேளுங்களேன். என்ன பண்ணுவாங்க? பிடிச்சி போடுவாங்க காவல் நிலையத்தில். அதாவது கடந்த பிப்ரவரி மாதம்
இது இது சொல்லட்டுமா?
இல்லை, I got the list.
இது ப்ராஜெக்ட் கிளாஸ்னா
ஆ, இதில் வரமாட்டேங்குதே.
நான் காட்டுறேன்.
பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து, கவனமா கேளுங்க, பிப்ரவரி பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும், அப்படின்னா ஒரு பதினாலு பதினஞ்சு நாள்ல அஞ்சு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோரு கோடி ரூபாய்களுக்கு பிரதமர் அறிவிச்சிருக்கிறார். பதினாலு அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி, அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இல்லை, அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி. இதுல தமிழ்நாட்டுக்கு பதினேழாயிரத்தி முந்நூறு கோடி அறிவிச்சிருக்கிறார். இதுக்கெல்லாம் பட்ஜெட்ல ஒரு வரி கூட நான் பார்க்கலையே. அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் ஒரு வரி கூட கிடையாதே பட்ஜெட்ல. கேளுங்க, வரி இருக்கா? Budget expenditure line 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 எக்ஸ்பெண்டிச்சர்னு ஒரு வரி இருக்கும். ஒரு ஒரு திட்டத்துக்கும் ஒரு வரி இருக்கும். ஒரு வரி கூட நான் பார்க்கல. நீங்க யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்க. ஒன்று. ரெண்டாவது, பணம் ஒதுக்கியிருக்காங்களா? முடிஞ்ச முடிய போற பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்களா, இல்லை வரப்போற ஆண்டு பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஆனா இவர் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி பதினாலு நாள்ல அறிவிச்சிருக்கிறார். இன்னும் அறிவிக்க போறாரு. அறிவிச்சு முடிச்ச பிறகுதான் தேர்தல் அறிவிப்பாங்க. அதனால இந்த அறிவிப்பெல்லாம் இந்த மல்லிகைப்பூ காகிதப்பூ மாதிரி தான். இது ஒரு பூ, அவ்வளவுதான்.
சார், அன்எம்ப்ளாய்மெண்ட்டை கன்சிடர் பண்ணும்போது அக்னிவீர் திட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜாயின் பண்ணி இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பாதி பேர் வந்து வெளியே வந்துருவாங்க. அவங்களுக்கான வேலைவாய்ப்பு தி- திட்டங்கள் வந்து உறுதி செய்யப்பட்டதாகவோ இல்ல அதற்கான முன்னெடுப்போ எதுவும் எடுத்த மாதிரி தெரியல. இது Congress வந்து தன்னோட கொள்கையை எப்படி?
எடுத்த மாதிரி தெரியலேன்னு ஏன் ரொம்ப அடக்கமா சொல்றீங்க? எடுக்கல, எடுக்கலன்னு சொல்லுங்க. எடுக்கவில்லை, அவர்களை அனாதையாக விட்டு விட்டார்கள்னு சொல்லுங்க. அவர்களை அனாதையாக விட்டு விட்டார்கள், அவர்களுக்கு மறுவாழ்வு தரணும். அதை Congress செய்யும். பட்ஜெட்ல நிதி தென்னரசு அவர்கள் உரையை நான் படிச்சு பார்த்தேன், நேற்று தான் மறுபடியும் படிச்சு பார்த்தேன். எந்த அளவுக்கு தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது, ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் நிறுத்தினதுல எந்த அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, கடன் வாங்குவது எந்த அளவுக்கு குறைக்கப்பட்டிருக்கிறது, எல்லாம் புள்ளி விவரம் தந்திருக்கிறாரு. இதே தான் பாலகோபால் கேரள நிதியமைச்சர் எனக்கு சொன்னார். இதே தான் கர்நாடக நிதியமைச்சர் முதலமைச்சர் சொன்னார். இதைத்தான் தெலுங்கானா முதலமைச்சர் சொல்றாரு, மேற்கு வங்க முதலமைச்சர் சொல்றாரு, பஞ்சாப் முதலமைச்சர் சொல்றாரு. இவங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி அல்லாத முதலமைச்சர்கள் நிதியமைச்சர்னு நினைக்காதீங்க. பாரதிய ஜனதா கட்சி நிதியமைச்சர்னு சொல்றாங்க, ஆனா வெளியில சொல்ல முடியாது, தனியா சொல்றாங்க.
வெளியில சொல்ல முடியாது.
சார், ஸ்டேட்
எல்லா நிதி அமைச்சர்களும் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகின்றன என்று சொல்கிறார்.
சார், ஸ்டேட்ஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர் வந்து per annum வந்து ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் தமிழ்நாடு அஃபெக்ட் ஆச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ உங்க ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோல இது வந்து சரி செய்யப்படுமா?
ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோவில் மாநிலங்களுக்கு இழப்பு ஏற்படாது. இழப்பு ஏற்பட்டால் அதுக்கு இழப்பீடு தரணும். இதுதான் எங்கள் கொள்கை. ஜிஎஸ்டியை அறி ஜிஎஸ்டி பற்றி சட்டம் வர்றதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை நடத்தும் போது மாநில நிதியமைச்சர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய போது இந்த உறுதியைத்தான் நான் தந்தேன். ஜிஎஸ்டியில் இழப்பு இழப்பு வராது, நாங்கள் சொல்கிற ஜிஎஸ்டியில் இழப்பு வராது. இப்போ இழப்பு வந்தால் இழப்பீடு தருகிறோம்னு சொன்னேன். இவங்க இழப்பு வர்ற மாதிரி சட்டம் போட்டாங்க, இழப்பீடு வந்தது, ஐந்து ஆண்டுகளில் நிறுத்திட்டாங்க. ஆக ஒரு தவறு அல்ல, மூன்று தவறுகள்.
சார், இவிஎம் மிஷின் குறித்து அஹ், பல்வேறு நம் அஹ், நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்து சந்தேகம் இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
எதை பற்றி?
E V M machine, E V M machine.
Voting.
E V M மிஷின்ல நம்பிக்கை இழந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் தேர்தல் அறிக்கையில் இதற்கு ஒரு வழி சொல்லியிருக்கிறோம். ஆனால் தேர்தல் அறிக்கையை Congress காரிய கமிட்டி ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அதை பற்றி நான் பேச முடியும். நான் அதை பற்றி வெளிப்படையாக பேச முடியாது. ஆனால் மக்கள் மத்தியில் இவிஎம் முறையில் ஒரு அவநம்பிக்கை இருக்கிறது. அந்த அவநம்பிக்கையை தேர்தல் கமிஷன் போக்க வேண்டும். அதை போக்குவதற்கு நாங்கள் ஒரு வழி வச்சிருக்கிறோம். அந்த வழியை தேர்தல் அறிக்கையில் சொல்றோம்.
இந்த இந்த தேர்தல்ல தேர்தல்ல ராமர் கோயில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
கொள்கை கொள்கை ரீதியாக பேசுங்க. கொள்கையை.